எங்களோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதரிகளே, சகோதரர்களே, இயேசுவின் திருப்பெயரில் உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்று இவ்வாண்டினுடைய இறுதி நாள், இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நாள். இந்த ஆண்டு முழுவதும் இறைவன் நமக்கு செய்த எண்ணற்ற நன்மைகளை நினைத்து அவரை போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் திருப்பாடல் அறுபத்தி ஆறு ஒன்பது இவ்வாறு சொல்லுகின்றது: அவரே நம் உயிரை காத்து வழிநடத்துகின்றவர், நம் கால் இடராதபடி நம்மை பராமரிக்கின்றவர். ஆம் அன்புக்குரியவர்களே, இறைவன் ஒவ்வொரு நாளும் நம்மை பராமரித்து பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார். தூய பவுல் சொல்லுகின்றார், நாம் இருப்பதும் இயங்குவதும் வாழ்வதும் அவரிலேதான். எனவே ஒவ்வொரு நொடியும் கடவுளுடைய மேலான இரக்கத்தினால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிறப்பாக இதோ இரண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டை நாம் சற்று திருப்பி பார்க்கின்ற பொழுது ஏராளமான இழப்புகள், இறப்புகள், பொருளாதார சரிவுகள், பல்விதமான முடக்கங்கள், இவற்றின் மத்தியிலும் ஆண்டவர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகின்றார். எனவே நாம் நன்றி சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். தூய பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள் என்று சொல்லுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் வாழ்வில் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் இன்னும் இந்த உலகத்தினுடைய பலவிதமான அச்சங்கள், அதிர்வுகள், உலகை அச்சுறுத்துகின்ற இந்த கொரோனா வைரஸினுடைய தாக்குதல்கள் அனைத்து நிலைகளிலும் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
இந்த வைரஸினுடைய தாக்குதல் இந்த சமூகத்தை ஒட்டுமொத்தமாக பாதித்திருக்கிறது, உலகம் முழுமைக்கும் பாதித்திருக்கிறது. ஆனால் இந்த கண்ணுக்கு புலப்படாத வைரஸினுடைய தாக்குதலினால் நாம் சில பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இறைவன் எல்லாவற்றையும் விட மேலானவர். இந்த உலகத்திலே விண்ணை முட்டுகின்ற அளவிற்கு கண்டுபிடிப்புகள் உண்டு, இன்னும் இராணுவ தளவாடங்கள் உண்டு, மருத்துவ துறைகளில் முன்னேற்றம் அடைந்த நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பணபலம் பல நிலைகளில் உயர்ந்திருந்தாலும் இன்று கண்ணுக்கு புலப்படாத இந்த வைரஸை கட்டுப்படுத்துவதற்கு யாராலும் முடியவில்லை. எனவே இறைவன் எல்லாவற்றையும் விட மேலானவராக, வல்லமை உள்ளவராக, ஆற்றல் நிறைந்தவராக இருக்கிறார். எனவே இதோ நாம் ஆண்டவருடைய வல்லமையிலே நாம் நம்பிக்கை கொள்ளுவோம், அவருடைய ஆற்றலிலே நம்பிக்கை கொள்ளுவோம். ஆம் அன்புக்குரியவர்களே, இதோ இந்த ஆண்டினுடைய இறுதி நாளில் இருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த ஆண்டில் நாம் சந்தித்த அனைத்து அனுபவங்களுக்காக, அனைத்து நன்மையான காரியங்களுக்காக, இன்னும் நாம் நினைத்தது நடக்காமல் இருந்த காரியங்களுக்காக எல்லாவற்றுக்காகவும் நன்றி செலுத்துவோம். அவர் நம்மை நன்மையின் வழியிலே வழிநடத்துகின்றவர். அவர் நம் ஒவ்வொருவர் மீதும் அளவு கடந்த பற்றுள்ளவர். அந்த ஆண்டவர் தொடர்ந்து நம்மை நிறை வாழ்வுக்கு அழைத்து செல்ல, நன்மைகளால் நிரப்ப, அவருடைய வல்லமையிலே ஆற்றலிலே நம்பிக்கை கொண்டு வாழ இதோ ஒரு நிமிடம் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த இரண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டினுடைய இறுதி நாளில் இருக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த அனைத்து விதமான ஆசீர்வாதங்களுக்காக, நன்மைத்தனங்களுக்காக உமக்கு கோடி நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த ஆண்டில் பலவிதமான சோதனைகள், தொற்று நோய்கள், முடக்கங்கள் இவற்றுக்கு நாங்கள் உள்ளாகி இருக்கின்றோம். ஆனாலும் இவை அனைத்தும் நீர் அனுமதித்தவை என்பதை நாங்கள் உணர்ந்து இன்னும் உம்மை ஆழமாக பற்றி கொண்டு உம்மீது நம்பிக்கை கொண்டு வாழ எங்களுக்கு நீர் ஆற்றல் அளிக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து உம்மீது நம்பிக்கை கொண்டு உம்முடைய பேரன்பில் நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து உம்முடைய வழிநடத்தலும் பராமரிப்பும் பாதுகாப்பும் எங்களோடு இருக்கும்படியாய் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையுமே நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.
வாருங்கள், நற்செய்தியை பறைசாற்றுவோம்.